நீலகிரி மாவட்டம் குன்னூர் உப்பாசி அரங்கில் மாவட்ட தோட்டக்கலைத்துறை சார்பாக அங்கக வேளாண்மை கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தோட்டக்கலை இணை இயக்குனர் திருமதி சிபிலா மேரி மற்றும் குன்னூர் ஒன்றிய தலைவர் சுனிதா நேரு ஆகியோர் தலைமையேற்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இதில் நச்சில்லா ஆர்கானிக் உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வது, மாசற்ற சூழ்நிலை ஏற்படுத்தி ஆரோக்கியமான சூழலை உருவாக்குவது, விதைப்பு முதல் சந்தைப்படுத்துதல் வரை விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் நோக்கத்தில் இந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு பல்கலைக்கழக வேளாண்மை அறிவியல் நிலையம், மத்திய மண் மற்றும் நீர் வளர்ச்சி ஆராய்ச்சி நிலையம், மத்திய செம்மறி ஆடு இனவிருத்தி நிலையம் ஆகிய நிறுவனங்களில் இருந்து வல்லுநர்கள் கலந்து கொண்டு அங்கக வேளாண்மை சாகுபடி முறைகள் குறித்து விளக்கம் அளித்தனர். நிகழ்ச்சியில் காட்சி அரங்கில் இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட காய்கறிகள், பழங்கள், மருத்துவ பயிர்களில் இருந்து எண்ணெய் தயாரிக்கும் சிறிய இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விவசாயிகளுக்கு பல நாற்றுகள் மற்றும் அங்கக வேளாண்மை குறித்து புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.